எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து டிஎன்ஏ சப்ஜெக்ட் படிப்படியாக தெரிஞ்சுக்கினே வந்துடுறோம். ஃபர்ஸ்ட் வந்து டிஎன்ஏ அப்படின்னா என்ன என்றது பார்த்தோம். 2 புரிகளிலிருந்து 12 புரிகள் தெய்வ மனிதனா எப்படி மாறிடுவோம், அந்த ப்ராசஸ்ல நமக்கு வந்து விதவிதமான எக்ஸ்பீரியன்சஸ், வலிகள், பிசிக்கலா, mentally and emotionally, relationships, financial, விதவிதமான தடங்கள் கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். அதுல வர சிம்டம்ஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல ஒவ்வொரு சக்கரா அண்டர் ஆக்டிவேட் ஆனா எப்படி இருக்கும், ஓவர் ஆக்டிவேட் ஆனா எப்படி இருக்கும், அது ஒரு சமநிலையில இருக்கும் பொழுது ஒரு நல்ல குவாலிட்டியா நம்மளுக்கு எப்படி வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒவ்வொரு கோஷமும் ஒவ்வொரு உலகத்துக்கு தொடர்பாகி இருக்குது, கனெக்ட் ஆகி இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு இன்னொரு அருமையான சப்ஜெக்ட், இதே புக்கு தான், பட்டு இன்னொரு ஆங்கிள் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். That is, மனிதன் ஒரு தெய்வமா, தெய்வ மனிதன் பூமி மேல உருவாக்கி வச்சிருக்காரு பகவான். That is all that is. அப்படி வந்தா நாம வந்து தெய்வ மனிதனா வாழ்றது இல்லை. நோய் வருது, மரணம் வருது, துக்கம் வருது, ரொம்ப ஷார்ட் டைம் ஆயிடுது நம்மளுக்கு இங்க பூமி மேல வசிக்கிறது. இப்படி நம்ம வந்து அந்த கடவுள் நிலையிலிருந்து இப்படி இந்த மனித நிலைக்கு அவ்வளோ இறங்கி வந்திருக்கிறோம், அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அங்கிலிருந்து that is இந்த சப்ஜெக்ட் முடிச்சிட்டு தியானத்துக்கு வந்த பிறகு எப்படி திருப்பி தெய்வ மனிதனா மாறப்போறோம், இது நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிறக்கும் பொழுதே சில பீயிங்ஸ், மற்ற கிரகவாசிகள், அவங்கள வந்து அனுநாக்கி அப்படின்னு சொல்லுவோம்.
அவங்க வந்து சில டெத் சீல்ஸ் வச்சிருப்பாங்க நமக்குள்ள. That is நமக்குள்ள இம்ப்ளான்ட்ஸ் வச்சாக்கா நம்ம மரணத்துக்கு உட்பட்டு இருப்போம், மரணம் இல்லாதவனா இருக்க முடியாது. இதனுடைய பேர் வந்து அன்நேச்சுரல் டெத் சீல்ஸ் அப்படின்னு சொல்றோம். இதுக்கும் இன்னொரு பெயர் இருக்குது, ஜே சீல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சீல்ஸ் நம்ம உடல்ல வச்சதால என்ன ஆயிடுச்சுன்னா ஹையர் உடல், that is higher உலகங்களிலிருந்து வர சக்தியை மனிதனுக்கு வராமே கட்டாயிடும். அந்த சீல் வந்து கட்டாயி வச்சிரும் நம்மளுக்கு. இந்த பூமி மேல வரும் பொழுதே இந்த சீல் நமக்குள்ள வைக்கிறதால நம்மளுடைய ஜீன்ல போய் இருக்குது. எப்போ ஜீன்ல போய் இருக்குதோ பரம்பரையா அந்த சீலு எல்லோருக்கும் போயிட்டே இருக்குது. அதனால ஹையர் உலகங்கள்ல இருந்து கனெக்ஷன், அந்த ஹையர் உலகங்கள்ல இருந்து வர சக்தி ஞானமும் எதுவும் நம்மளுக்கு வராமே அது தடுக்குகிறது. இது நம்ம வந்து ஜே சீல்ஸ் இல்ல அன்நேச்சுரல் டெத் சீல்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இதனால என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சாமர்த்தியம் நம்ம மறந்து போறோம். நான் தெய்வம் என்றது மறந்து போறோம். இன்னும் அசென்ஷன் ஆகாம நம்ம இறந்து போறோம். இவற்றை அனைத்தும் இந்த சீல்ஸால நடக்கின்றது. இது எப்பொழுது மனிதனுக்குள்ள உள்ளதோ, மனிதன் மேல மட்டுமே கிடையாது, பூமி மேல கூட அதனுடைய எஃபெக்ட் இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது நம்மளுடைய உடல்ல லெஃப்ட் சைடு வச்சிருக்காங்க இந்த இம்ப்ளான்ட்ஸ். சீல்ஸ் இம்ப்ளான்ட்ஸ் சீல் பண்ணிருக்காங்க அப்படின்னா அர்த்தம் என்னன்னா உள்ளுக்கு வராம தடுக்குது. அது எனர்ஜி, காந்தி, that is ஒளி அண்ட் ஞானம், இது மூணு வராம லாக் பண்ணுது அப்படின்றது அர்த்தம். ஜே சீல்ஸ் அதனுடைய பிரபாவத்துடன் மனிதர்கள் வந்து சீக்கிரமா மரணத்துக்கு போயிடுறாங்க. அதனால இவற்றை டெத் சீல்ஸ் அப்படின்னு சொல்றோம், மரண முத்திரைகள் அப்படின்னு சொல்றோம். நம்மளை பகவான் வந்து தயார் செய்யும் பொழுது ஏஞ்சல் மேன், that is தெய்வ மனிதனாதான் நம்மளுக்கு அமுச்சு விட்டாரு. இருந்தா உடலோட இருக்கலாம், இல்லைன்னா ஒளியோட இருக்கலாம். ஆனா இது ரெண்டுமே நடக்கிறது இல்லை. மூணாவது வியாதியோட கஷ்டத்தோட துக்கத்தோட இந்த உடலை விட்டு போறோம். நம்ம இங்கே வரும் பொழுது 12 DNA ஆளா இங்கே வந்திருக்கிறோம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. ஆனா இந்த சீல்ஸ்னால அதெல்லாம் மறைஞ்சிருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க எங்க இருக்குது இந்த சப்ஜெக்ட் பார்க்கலாம். நம்ம பாடியில அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க லெஃப்ட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு, தலைமையில ஒண்ணு இருக்குது, ஹார்ட்ல ஒண்ணு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து லெஃப்ட் லங்ஸ்ல லெஃப்ட் சைடு இடது பக்கம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து லெஃப்ட் நீ அந்த இடத்துல ஒண்ணு இருக்குது. பீனியல் கிளாண்ட்ல ஒண்ணு வச்சிருக்காங்க. ரெண்டு கழுத்துல லெஃப்ட் நம்மளுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க. அடுத்து வந்து லிம்பாட்டிக் கிளாண்ட் அங்கேயும் லெஃப்ட் லெக்லவும் ரெண்டு ஹைப்போதாலமஸ் பேக் சைட்ல நம்மளுக்கு முதுகு தலை எங்கே கனெக்ட் ஆகுதோ அங்கே ஒண்ணு வச்சிருக்காங்க. ரெண்டு லெஃப்ட் ஷோல்டர் இங்கேயும் ஒண்ணு வச்சிருக்காங்க. இந்த அனைத்தும் நம்மளுடைய அனாட்டமி சிஸ்டம்ல வச்சிருக்காங்க. இப்படி வச்சதால நமக்குள்ள சீல் ஆயிடுச்சு, எனர்ஜி வராம சீல் ஆயிடுச்சு. That is யூனிவர்ஸோட கனெக்டே போயிருக்குது. அந்த 12 இருந்து 2 ஸ்ட்ரிஞ்ச் இரண்டு குறியா இருக்கிற டிஎன்ஏ மனிதனா நம்ம இப்போ இருக்கிறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல 7 விதமான சீல்ஸ் இருக்குது, ஒண்ணு கிடையாது. இதுல எம்டி இம்ப்ளான்ட்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து, அடுத்தது பாத்தீங்கன்னா டெம்ப்ளர் சீல்ஸ், மூணாவது டெம்ப்ளர் எக்ஸியல் சீல்ஸ், நாலாவது கிரவுன் ஆஃப் த்ரோன், அடுத்து வந்து tower of Babel seal, next வந்து cell death programming zeta seal. ஒவ்வொரு சீலுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். That is எப்படி தடுக்குது அப்படின்றதுக்கு பார்க்கலாம். நம்மளுக்கு எம்டி இம்ப்ளான்ட்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு இம்ப்ளான்ட்ஸ் இருக்குது. இங்கே இருக்கிறதால என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தேர்டை இல்லாமலே போயிட்டு இருக்குது.
ஞானம் வராம தடுக்குகிறது. நம்ம வந்து நம்மை நாம் அபிவிருத்தி பாதையில் கொண்டு போகாம தடுக்கிறது இந்த எம்டி இம்ப்ளான்ட்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இம்ப்ளான்ட் வந்து ஹைப்போதாலமஸ் கிளாண்டு, இது விஸ்வத்தோட தொடர்பு இல்லாம பாக்குகிறது. இந்த சீலு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா light language, that is universal language நம்மளுக்கு வராம அது டீகோடு பண்ண முடியாமலே பண்ணுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டெம்ப்ளர் சீல், இது ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தருக்கு ஜெனட்டிக்கலா பாஸ் ஆயிட்டே வருது. எத்தனை பிறவிகள் எடுக்கிறோமோ அத்தனை பிறவிகள் ஒரு பிறவிலிருந்து இன்னொரு பிறவிக்கு கேரி ஃபார்வர்டு ஆயிட்டே வருது. இதனுடைய எஃபெக்ட் வந்து நிறையவே இருக்கும். நம்மளை வந்து பிசிக்கலா அசென்ஷன் ஆகாம தடுக்குகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டிஎன்ஏல ஓவர் டோன் அப்படின்றது எடுத்திருக்காங்க. இதனால நம்ம வாழ்க்கை வந்து பெரிய பெரிய டர்னிங் பாயிண்ட்ஸாகவும் ஆஸ்ட்ரலா, மென்டலா, எமோஷனல் பாடிஸ் ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போகாத அளவுக்கு பிளாக் பண்றது நடந்துச்சு. இப்போ நம்மளுக்கு அசென்ஷன் பெறுவதற்கு 12 electric overtones, 12 magnetic base tones இருக்கிற டிஎன்ஏ தேவை. அது இல்லாம போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டெம்ப்ளர் ஆக்சியல் சீல். இந்த சீல் காரணமாக என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஏல நம்மளுக்கு நிறைய சேஞ்சஸ் நம்மளால கண்டுபிடிக்காம இருக்கிறோம். That is activations இருந்தா கூட அவற்றை நம்மளால புரிஞ்சுக்கிறது இல்ல, கண்டுபிடிக்கிறது இல்ல இந்த சீல்னால. நெக்ஸ்ட் வந்து cell death program. That is இந்த சீல் இருக்கிறதால புது அணுக்கள் கணங்கள் பிறக்கிறது குறைஞ்சிரும். இதன் காரணமாக நம்மளுடைய உடல் உறுப்புகள் பாழாயிட்டே இருக்கும். அண்ட் ஓல்டேஜ் ஈஸியா வருது. இதனுடைய பேரு செல் டெத் ப்ரோக்ராம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிரவுன் ஆஃப் த்ரோன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீல் வந்து நம்மளுக்கு தலைக்கு சுத்தி ஒரு கிரீடம் கிரவுன் போல வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மரந்திரம் that is உச்சி மூலமா வரவேண்டிய உயிர் சக்தி தடுக்கப்படுகிறது. எப்பொழுது இது தடுக்கப்படுகிறதோ உடலுக்கு வர வேண்டிய சக்தி வராமே தடுக்கப்படுது. சக்தி குறைஞ்சி இருக்கும், உடல்ல தேவையான அளவுக்கு இருக்கிற சக்தி குறைஞ்சி இருக்குது. இதுல அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அதனாலதான் தியானம் பண்ணும் பொழுது சில பேருக்கு தலை ரொம்ப வெயிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீல் மூலமாக ஹையர் டைமென்ஷனுடைய கனெக்ஷன் இல்லாமலே போயிரும். நம்ம வந்து இப்போ ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்னு சொல்லிக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம போக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15th dimension வரைக்கும் போக வேண்டிய நாம வந்து இது தடுக்கிறது. இப்போ ஃபோர்த்து கஷ்டப்பட்டு ஃபிஃப்த்துக்கு போறோம். ஆனா நம்மனால 15th டைமென்ஷனுக்கு கூட போக முடியும் இந்த சீலு தடுக்காம இருந்தா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்மளுடைய ஆன்ம நிலை நம்ம பெறாமே இது செய்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜிட்டா சீல் அப்படின்னு சொல்றோம். இது ஒவ்வொருவருக்குள் இருக்குது, அவங்க வச்சிருக்காங்க. இந்த சீல் என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய குண்டலினி சக்தி விழித்து ஆகாம ஆக்டிவேட் ஆகாம அது நம்மளுடைய பயனுக்கு வராம நம்மளுடைய பௌதீக தேவைகளுக்கு கூட அந்த சக்தி உபயோகப்படாம இருக்குது அந்த ஜிட்டா செல்னால. அண்டு இன்னும் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூர்ணான்மாவுடைய தொடர்பு போகிறது, குண்டலினி சக்தி ஆக்டிவேட் ஆக மாட்டேங்குது. இன்ட்யூஷன் that is நம்மளுடைய இன்னர் என்ன சொல்லுது அப்படின்றது கூட நம்மளுக்கு வராமே போகுது. அண்டு அவேக்கனிங் நமக்கு முழிப்பு நிழலிருந்து That is முழிப்புக்கு வர வேண்டிய நாமள முழிப்புக்கு வராமே அது தடுக்குகிறது. இது ஜீட்டா சீல். இன்னும் ஆன்மாவுடைய சாமர்த்தியங்கள் எதுவும் வளராமே பாக்குது இது. அண்ட் அன்கண்டிஷனல் லவ் அது கூட இல்லாம செய்து.